ரெண்டாவது தொடக்கமாக தான் இருக்கும்.
முதல் தொடக்கம் நினைக்கிறேன்.
ஐயா நண்பரா?
இல்ல இல்ல, நீங்க எடுத்து வந்தீங்க. இல்ல இல்ல வரல. முதல் முறையா நான் நம்ம குழுமத்துல தான் நான் பார்ப்பேன். போகணும்னு இருக்கும். ஆனா இது என்னுடைய வரையறைக்குள்ள வரல, என்னுடைய லிமிட்ல வரல.
இப்போ ப்ரமோஷன் இங்க போட்டிருக்காங்களா?
இப்போ நான் ஃபாரின் வந்த மாதிரி இது.
ஓ.
மற்றபடி கொளத்தூர் அரங்கங்கள், பத்மாவதி நகர், தாங்கல், அது புத்தகரம், அதெல்லாமே வந்து நம்மளை சுற்றியே உள்ள அரங்கங்கள், திருநகர், அதெல்லாமே நம்மளை சுற்றி ஒரு 3 கிலோமீட்டர் அளவில் இருக்கிறதுனால அதில் நம்ம பயணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் ரொம்ப தூரமாக இருக்குது. ஆனாலும் இந்த அரங்கத்திற்கு வரணும்னு ரொம்ப நாளாக ஆசை. வரணும், இத்தனை பேர் எல்லாம் வந்து கூடுறாங்க. பெரும்பாலும் பார்த்த முகங்கள் தான் இருந்தாலும் இடம் அந்த இடத்துல உக்காந்தோம், இந்த இடத்துல வந்து பேசுகிறோம் அப்படின்ட்டு ஒரு வித்தியாசம். ஒரு திங்கக்கிழமையே ஒரு உற்சாகமாக தொடங்குது இல்லையா? அதனால இந்த அரங்கத்துக்கு வரணுன்றது மட்டும்தான் நோக்கம். என்ன பேச போகிறோம், என்ன பண்ண போகிறோன்றது நோக்கமே இல்லை. அதுவும் எனக்கு வழியும் தெரியல. நான் யாருக்குமே ஃபோன் பண்ணாமல் வரணும்னு தான் நான் நினைச்சேன். ஏன்னா அது என்னால் முடியல. அது அந்த அங்கே ஒரு பார்க் இருந்து அதில் போயிட்டு அது அந்த பார்க்கை சுற்றி சுற்றி வந்தேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. கடந்த 21ஆம் தேதி மணநாள் கண்ட திருமணம், 20வது திருமண நாள் கண்ட எங்களுக்கும் என் இணையருக்கும் பல உறவுகள் நேரடியாக தொலைபேசி வாயிலாக குழுமத்தில் வந்து வாழ்த்தி பல பல உறவுகள், அதாவது ஆண்டுக்காண்டு கூடிக்கொண்டே போகிறது உறவுகளின் எண்ணிக்கை. அது மிகுந்த மகிழ்ச்சியும் உற்சாகத்தையும் ரொம்ப கொடுத்தது. அதே மாதிரி நம்ம ராஜா கொளத்தூர் அரங்கத்தில் அது என்னமோ ஒரு அன்னைக்கு திருமணத்தில் நடந்த ரிசப்ஷன் மாதிரியே இருந்தது. அது அன்னைக்கு நடந்த நிகழ்வு அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு அந்த அன்னைக்கு நடந்தது. எப்பவுமே அது ரிப்பீட் வருமா வாழ்க்கையிலன்னு நினைப்போம். கல்யாணம் ஆனால் அது வராது. ஆனால் அது வந்தது மாதிரியே ஒரு உணர்வு இருந்தது. அதற்கு ராஜா அண்ணனுக்கும் நன்றி.
உதயாண்ண அந்த நேரத்துல போயிட்டு லாஸ்ட் மினிட்ல அவர் என்னமோ என்னோட கல்யாண ரிசப்ஷனுக்கு வந்த மாதிரி எங்கேயோ போயிட்டு குடும்பத்தோட வந்திருந்தார். அது ஒரு அமைப்பு, அதுவும் சிறப்பா இருந்து ஒரு திடீர்னு ஒரு ஐயா அந்த பரிசு ரொம்ப சிறப்பா இருந்தது. ஒரு சர்ப்ரைஸா இருந்தது. நான் இது ஸ்வீட்டுன்னு நினைச்சேன்.
இல்ல உட்காருங்க. இல்ல இல்ல நிக்கிறாரு.
அது என்னோட எண்ணத்திற்கு நேர்மாறா அது வந்து ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில சொல்ல சொன்னாங்க.
ஓ
அது மற்றபடி இந்த அரங்கம்
போட்டாச்சு, எல்லாம்
போட்டாச்சா?
நம்மை மெருகேற்றிருக்கிறது.
சரி,
உண்மையிலேயே நான் சொல்லணும்னா நான் உங்களைப் போல அல்ல. நான் வந்து இந்த சரஸ்வதி சபதத்தில் வர்ற வித்யாபதினு ஒரு கேரக்டர் வரும். அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆனா அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து இவங்களுக்குள்ள இந்த சரஸ்வதி லட்சுமி பார்வதிக்குள்ள ஒரு போட்டி வந்து எல்லாருமே வந்து ஒண்ணுமே தெரியாத ஒருத்தனை நான் வீரனாகவும் படிப்பாளியாகவும் ஒரு செல்வந்தனாகவும் ஆக்குறேன்னு அவங்களுக்குள்ள போட்டி வச்சுக்கிட்டு இந்த சரஸ்வதி என்ன பண்ணும், அந்த வித்யாபதி பண்ற அந்த ஊமையை அவனுக்கு அருள் புரிஞ்சு அவனை பேச வைத்து பாட வைத்து அவனை பெரும் புலவனாக்கி ஒரு கவிஞனாக்கி என்னென்ன மேஜிக்கோ பண்ண வைக்கும். அந்த மாதிரிதான் இந்த திருவிக அரங்கம் இந்த வித்யாபதியை பல்வேறு பரிமாணங்களில் காட்டியிருக்குது. மற்றபடி எனக்குன்னு ஒரு இதுவும் இருந்ததில்லை. ஏதோ நாலு பாட்டு பாடுவேன் சும்மா வழி போக்குனா. ஆனால் இன்று பல்வேறு விஷயங்கள் என்னாலும் முடியும், அது என்னால் தான் முடிகிறதா, அது நான் தான் செய்தேனா என்று நானே எனக்கு நானே வியக்கும் அளவிற்கு இந்த திருவிக அரங்கம் என்னை வளர்த்து விட்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணமான முனைவர் தாமோதரன் ஐயாவுக்கும், அதைவிட முக்கியமாக இந்த அமைப்பாளர்களுக்கு. ஏன்னா நான்
அகர முகர எழுத்தெல்லாம் பாட்டு பாடுங்க. அந்த பாட்டு நல்லா இருக்கும். அகர முகர எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி.
முக்கியமா
நல்ல பாட்டு அது. நீங்க பாடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும், கேட்கலாம்.
இதுல என்னன்னா அமைப்பாளர்கள் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். என்னன்னா இந்த வாழ்க்கையில சொல்லுவாங்க, ஹையர் கிளாஸும் ஓரளவு நிம்மதியா இருந்துடலாம், லோயர் கிளாஸும் ஓரளவு நிம்மதியா இருந்துடலாம், இந்த மிடில் கிளாஸ் ரொம்ப கஷ்டன்ற மாதிரி. அந்த மாதிரிதான் இந்த அமைப்பாளர்கள் வந்து என் பார்வையில ஒரு மிடில் கிளாஸ் அந்த ஒரு இதுல இவங்களையும் சமாளிக்கணும், மேலையும் சமாளிக்கணும் அன்னிட்டு அந்த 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 நாள் அந்த பல கமிட்மெண்ட்ல தள்ளி போடணும். அது எல்லாத்தையும் தாங்கி கொண்டு நமது 31 அமைப்பாளர்களும் நமக்காக சிறப்பாக அந்த பணியை செஞ்சிருக்கிறாங்கன்னா, அமைப்பாளர்கள், இணை அமைப்பாளர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள், இவங்க அனைவருக்கும் என்னுடைய ஒட்டுமொத்தமாக நன்றியை கூறி இந்த அரங்கத்திற்கு முதல் முதலாக வந்ததுனால ஒரு பாட்டு
பாடு பாடுங்க.
பாடுங்க.
இசை தமிழ் நீ செய்த அருஞ்சாதனை நீ இருக்கையிலே எனக்கே பெரும் சோதனை. இறைவா இறைவா, இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கே பெரும் சோதனை. இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை. வசி வருமே பாண்டி நாட்டினிலே குழலி மணவாளனே உனது வீட்டிலே. வசி வருமே பாண்டி நாட்டினிலே குழலி மணவாளனே உனது வீட்டிலே. உயிர் மயக்கம் நாத பாட்டினிலே, உயிர் மயக்கம் நாத பாட்டினிலே. வெற்றி ஒருவனுக்கோ மதுரை தமிழனுக்கோ, வெற்றி ஒருவனுக்கோ மதுரை தமிழனுக்கோ. இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கே பெரும் சோதனை. இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை. சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதையும் பொய்யோ, மாமன் திருச்சபை வழக்குரைத்த மொழியும் பொய்யோ. சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதையும் பொய்யோ, மாமன் திருச்சபை வழக்குரைத்த முறையும் பொய்யோ. பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பட்ட உன்னை, பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பட்ட உன்னை பேசும் தமிழ் அழைத்தும் வாராமல் இருப்பதென்ன? பேசும் தமிழ் அழைத்தும் வாராமல் இருப்பதென்ன? இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கே பெரும் சோதனை. இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை. தாய்க்கொரு பழி நேர்ந்தால் மகற்கில்லையோ, அன்னை தமிழுக்கு பழி நேர்ந்தால் உனக்கில்லையோ. வேருக்கு நீரூற்றி விளைவிக்கும் இறைவா, வேருக்கு நீரூற்றி விளைவிக்கும் இறைவா, உன் ஊருக்கு பழி நேர்ந்தால் உனக்கன்றி எனக்கில்லை, உனக்கன்றி எனக்கில்லை.
இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை, இருக்கையிலே எனக்கே பெரும் சோதனை. இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை. நன்றி, வணக்கம்.
டிஆர் மங்காளித்தே பார்த்த மாதிரி.